இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு கையால.
இப்படி போடே போடே போடே, இழுத்து போடே கையால. அம்மாவும் பிள்ளையும் ஒரே மாதிரி டான்ஸ், கொஞ்சம் கூட மாற்றம் இல்ல.
ஏய், சின்ன புள்ளதான் ஆடுதுன்னா ஏ கௌசி கம்முன்னு உட்காரு.
ஏங்க போங்கங்க, அங்கதான் ஆடுறதுக்கே நேரம் இருக்காது. அத்தை எப்ப பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இங்க வந்து கூட ஆட விட மாட்டேங்கிறீங்க.
ஷோ ஆண்டவா, ஆடுறத பார்க்க முடியற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, சகிக்கல.
ம்?
அண்ணே அண்ணே பார்த்து, மகமாயி மலை ஏறிற போகுது, அப்புறம் அவ்வளவுதான்.
ஓ அப்படியா? நீங்க மூணு பேர் வேணா வந்து ஆடுங்களே.
எதுக்கு இப்ப என்ன சேர்க்குறீங்க?
பாத்தியா தம்பி, என்னை என்ன ஓட்ட ஓட்டுறாங்கன்னு?
ஆமா, இவங்க வண்டி சக்கரம், இவங்களை அடிச்சு அடிச்சு ஓட்டுறதுக்கு போவியா?
ம், மொத்த பேரும் கூட்டு சேர்ந்துருக்கனால ஓட்டுறேன். இரு இரு இரு, உனக்கு எப்படி ஆப்பு வைக்கணும்னு எனக்கு தெரியும், அப்படி வைக்கிறேன்.
சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டின்ற கதையா கம்முன்னு இருந்த எண்ணெய போனை போட்டு உனக்கு பத்து லட்சம் வருது இருபது லட்சம் வருதுன்னு ஆசை வார்த்தையை காட்டி போட்டு போன் போட்டால் எடுக்கவே மாட்டேங்கிறா. நேற்று ராத்திரியிலேருந்து ஒரு பொட்டு தூக்கம் இல்லை, அடிச்சுக்கிட்டே இருக்கேன், சுச்சாப்பு சுச்சாப்பு சுச்சாப்புனே தான் வருது. மணி இப்போ பத்து. இப்போ போன் போடுவேன், போட்டு அந்த புள்ள மட்டும் போனை எடுக்கல புட்டுச்சு கிளி கிளின்னு கிழிச்சு போடுவேன். யார் ஃபோன் இந்த நேரத்தில்? நம்ம பிஸியாக இருக்கும்போது தான் அந்த ஃபோன் எல்லாம் வரும். ஆத்தாடி, போனை தெரியாதனமா ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ண உடனே ஃபோனு, ஐயோ.
ஏ மகா, ஃபோன் யாரோ பண்ணிட்டே இருந்தாங்க, எடுத்து பேச வேண்டியதானே?
இது ஐயோ என்னத்த சொல்றது? பேசுறேங்க பேசுறேன். யாரா இருந்தாலும் சரி எவளா இருந்தாலும் சரி, என் பத்து லட்சத்தை கொடுக்குற வரைக்கும் இவகிட்ட இருந்து கறக்கிற வரைக்கும் போனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஏய், முக்கியமான கால் எது இருக்க போது, எடுத்து பேசு.
இல்லைங்க, இது என்னோட ஃப்ரெண்டு தான். அவளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை, சும்மா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்பா. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அப்பா, சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு சாமி.
ஏய், ஏன் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்ட?
நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணலைங்க, ஃபோனை அதுவே வந்துட்டு ஆன் பண்ணனா சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜில் போல இருக்கு, இந்த சார்ஜ் போட்டு விட்டுறேன். தடி, இந்த கிழவி நம்மளை விடாது போல இருக்கே, விடாது கருப்புன்ற கதைய துரத்திக்கிட்டே வருதே. இந்த போனை கொஞ்ச நாளைக்கு ஆஃப் பண்ணி போடுறது நல்லது. This number currently switch off. Please try again later. Switch off பண்ணிட்டாடா, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. கிழவி தானே இவ எங்கிட்டு காசை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பத்து லட்சத்தையும் ஆட்டைய போட்டா. அதுதான் போன சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா. விட மாட்டேன், விடவே மாட்டேன். போனை தூக்கிட்டு பேங்குக்கு எடுத்துட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்பேன். அப்படி மட்டும் அந்த சிறுக்கி அங்கே இருக்கணும். அப்புறமேட்டுக்கு என் காசை பிடிச்சி நீ வச்சிருக்கிறதுக்கு உன்னை தூக்கி போட்டு நான் மிதிக்கணும்.
கிளைதானே.
இவளால என்ன பண்ண முடியும்னு அந்த புள்ள நினைச்சிட்டா போல இருக்கு. விட மாட்டேன், விடவே மாட்டேன். ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா பத்து லட்சம் என் பணம், என் பேர்ல உழுத பணம் அந்த புள்ள எடுத்துக்கிட்டு போயிட்டா போல இருக்கே. ஐயோ ஆண்டவா, பத்து லட்சம் பத்து லட்சம்.
என்னம்மா கேட்டிங்களா? பொண்ணு என்ன சொன்னுச்சு?
ஏங்க, அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணுங்க.
முக்கியமான விஷயமா? என்னம்மா சொல்றீங்க?
ஏம்மா, எல்லா விஷயத்தையும் மறைச்சு உங்க வீட்டுக்கு அந்த பொண்ணு வரணும்னு ஆசைப்படல. எல்லா விஷயமும் தெரிஞ்சு உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். அதனாலதான் இந்த விஷயத்தை நான் சொல்றேன். இதுக்கப்புறம் நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம போறதும் உங்க கையில தான் இருக்கு. ஆனா எப்படியாப்பட்ட தங்கமான புள்ள உங்களுக்கு கிடைச்சா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
எப்படியா இருந்தாலும் அந்த பொண்ணு எங்களுக்கு பிடிச்சிருக்கனால தாம்மா ஏற்றுக்கணும்னே நினைக்கிறோம்.
சொல்றதை கேட்டதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க என்னன்னு.
காஞ்சனா இருக்கால என் பேத்தி,
ஆமாங்க.
அதான் ஃபைனான்ஸ் கடையெல்லாம் நடத்தினால அந்த கடையில அவங்க புருஷன் இந்த பிள்ளைய தான் வேலைக்கு வச்சாப்படி. வச்ச இடத்துல இந்த பிள்ளைய வந்து கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் பேசி பழகினாரு. ஆனா என் பேத்திக்காரி தான் இவளை அப்படி இப்படின்னு தப்பா பேசிட்டா. அது மட்டும் இல்லாம அவளே சாமியார் கிட்ட போய் காசு பணத்தெல்லாம் எடுக்க வச்சு கடைசியில இந்த பொண்ணு தான் காரணம்னு போலீஸ்ல வச்சு அடிக்க வச்சு ரொம்ப பெரிய கொடுமையை என் குடும்பத்துல உள்ளவங்க இவ இந்த பொண்ணுக்கு பண்ணிட்டாங்கம்மா. அப்பயும் கூட இந்த பொண்ணு இவங்க இவ்வளவு பாவம் பண்ணாங்கன்னு தெரிஞ்சும் எதுவும் பேசாம அந்த ஊரே வேணாம் அப்படின்னு சொல்லி தான் இங்க வந்தா.
என்னம்மா சொல்றீங்க? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சா?
என் குடும்பத்துல சந்தோஷம் ஒரு மாதிரி, ஆனா மத்தவங்க எல்லாம் ஒரே மாதிரி. அதுலயும் காஞ்சனானா அவளுக்கு ஒருத்திய பிடிக்கலன்னா அவளை கங்கணம் கட்டிக்கிட்டு அடிச்சு துரத்துவா. அந்த மாதிரி தாமா இந்த பொண்ணை அப்படி பாடுபடுத்துனா. இந்த பொண்ணுனாலதான் அவங்க கடைக்கு விளம்பரம் பண்றதா இருக்கட்டும், கடையை டெவலப் பண்ணுனதா இருக்கட்டும், கடையில அம்புட்டு வியாபாரத்தை பெருக்கி கொடுத்ததே இந்த பிள்ளை தான். ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க. இந்த பிள்ளை தான் இன்னைக்கு வீடு வாசம் இல்லாத அனாதையான பிள்ளைய அப்படி கொடுமைப்படுத்தி இந்த அளவுக்கு ஆளாக்குனா. அதுக்காக போலீஸ்ல நல்லா வாங்கி கட்டிக்கிட்டா அது வேற விஷயம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அந்த பொண்ணு தான் இந்த பொண்ணு. இந்த பொண்ணு இவ்வளோ விஷயமும் நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த குடும்பத்துல நான் வாக்கப்பட்டா இதை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க வெறுத்துருவீங்கன்னு தான் இதெல்லாம் தெரியணும்னு ஆசைப்பட்டா. நீங்க சொல்லுங்கம்மா, இப்படியாப்பட்ட பொண்ணை நீங்க ஏத்துக்கிறீங்களா என்ன?
அம்மா, நாங்கள் அப்பையும் சொல்கிறோம் இப்பயும் சொல்கிறோம், அந்த பொண்ணுக்கிட்ட காசு பணம் அதெல்லாம் நாங்கள் எதையும் எதிர்பார்க்க முடியல. அவங்க குடும்பம் எப்படின்னு கூட நாங்கள் எதையும் எதிர்பார்க்கல. அந்த பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால தான் அந்த பொண்ணை நாங்கள் கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆமாம்மா, ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப நொந்து போயிருக்கா. பெத்தவங்க இல்லாம ஒரு புள்ள இந்த உலகத்துல வாழ்றதே கஷ்டம். அப்படி வாழ்ந்தும் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கானா, இப்படியாப்பட்ட புள்ள நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கும், நம்மளையும் நல்லா பார்த்துக்கும். இப்பயும் சொல்றேன் எப்பயும் சொல்றோம், அந்த புள்ள தான் இந்த வீட்டுக்கு எங்களுக்கு ஒரு மருமவ மகளா இருப்பா.
எம்மாடி லைலா,
அந்த வானுக்கு ரெண்டு நீலங்கள், அந்த சூரிய சந்திரனே, நான் பாட மறந்த ஒரு தாலாட்டு இன்று பிள்ளை வடிவில் வந்ததே.
எதுக்குடாமா பழுதுட்டு இருக்க?
இல்ல, என்னைய நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன்.
நாங்க எதுக்கு உன்னை ஏத்துக்காம இருக்கணும்?
எனக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுவும் உங்க சொந்தம். என்னால உங்க பொண்ணு வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனைனா என்ன பண்றது? அதான்
என் மருமக வாழ்றது என் பையன் கூட. என் பையன் நல்லா பாத்துக்கும் போது நாங்க யாருக்கு பயப்படணும்?
பெத்தவங்க தான் உன்னை விட்டுட்டு போனாங்க. உனக்கு நம்பிக்கை கொடுத்து ஆசை வார்த்தையை காட்டி உன்னைய நாங்களும் விட்டுட்டு போக விரும்பலம்மா.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்க வீட்டுக்கு நீ தான் மருமக.
யாரு என்ன சொன்னாலும் சரி, யார் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தினாலும் சரி, யாரும் வந்து இங்க கொம்பையும் நகர்த்த முடியாது.
அவ்வளவுதானே? அப்ப கூடிய சீக்கிரத்துல வீட்டுல கல்யாண சாப்பாடு தான்.
சாமி, வீட்டுக்குள்ள இருக்கதே பயமா இருக்கு சாமி. எந்த நேரத்துல அவ என்ன பண்றான்னு தெரியல. பேசுறதெல்லாம் திணிசு திணிசா இருக்கு. எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறா. வீட்டுல சமையலே செய்ய மாட்டேங்கிறா. மொத்த வேலையும் நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் சாமி அதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
ஓஹோ, அன்னைக்கு விட இன்னைக்கு ரொம்ப முத்தி போச்சோ?
சுத்தி போச்சா? என் தம்பி எது சொன்னாலும் அவ அப்படியே பம்பரமா சுத்திக்கிட்டு செய்வா. ஆனா இன்னைக்கு நீ என்னடா சொல்றது, நான் என்னடா செய்யறது அப்படின்னு எல்லாம் பேசுற சாமி. பார்க்கவே ரொம்ப சங்கடமா இருக்குது.
ஓஹோ, அந்த பேய் இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஆமா சாமி, வேலைக்கு போனாலும் நிம்மதி இல்ல. எந்த நேரத்துல என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது. எங்கிட்டாவது வெளியே யாராவது வந்தாங்கன்னு நின்று பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது எதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டு பேசுறான். சரி, லேடிஸ் ஏதாவது கடைக்கு வந்து பேசுறாங்கன்னா அதுக்கும் சந்தேகப்படுறான். சந்தேக பேய் பிடிச்சிருக்கோ என்னமோ தெரியல சாமி, முடியல. இந்த இத்தனை வயசுக்கு மேல நான் இன்னொரு கல்யாணத்தையா பண்ண போறேன்? எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுறான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு அந்த பேய் பண்ணிட்டு இருக்கா? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு அதுக்கான வைத்தியத்தை நான் பாத்துக்கிறேன்.
கேட்ட காசை தூக்கி மூஞ்சில வீசலான்னு நானும் போனேன். கடையை பூட்டி விட்டு இந்த ஆள் எங்கிட்டு தான் போய் தொலைறான்னு தெரியலையே. இதெல்லாம் காரணம் இந்த வீட்டுக்கு வந்திருக்காளே நாட்ட நாறு, அவளை நார் நார கிழிச்சு தொங்க விட்டாதான் இந்த மனுஷன் அடங்குவான். எங்க அம்மா அந்த கிளி கிழிக்குது என்னைய, காசை வாங்குனீங்க தானேன்னு. அந்த காசை மூஞ்சில தூக்கி வீசினாதான் எனக்கு இப்போதைக்கு தூக்கம் வரும். என்னது கதவு திறந்து கிடக்கு, வந்துட்டாளா? இவ போய் தொலைய மாட்டேங்கிறாளே அம்மா. புள்ள புருஷன் எல்லாம் வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு ஆக்கி போடணுன்ற ஒரு கொஞ்சமா இது இருக்குதா? கூறு இல்லாம இங்க வந்து உட்காந்து கிடக்குறா. வந்தமா விசேஷம் முடிஞ்சு போனமான்னு இல்லாம இன்னைக்கு இருக்குது அவளுக்கு. போனா போது போனா போதுன்னு போனா மண்டைக்கு ஏறிக்கிட்டுல போகுது.
சாமி சாமி வந்துட்டா சாமி, அவ வந்துட்டா. நீங்க தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
கடையை போட்டு போட்டு எங்கிட்டு தான் போறீங்க? உங்களை தேடி தேடி நான் ரோடு ரோடா திரியணுமா?
அப்பா, பேய் பயங்கரமா இருக்குதே, முத்தி போய் தான் இருக்குது.
இங்க பாரு, நான் வீட்டுல தான் இருக்கேன். நீ எதுக்கு கடைக்கு போன?
காலையில கடைக்கு போறேன்னு தானே போனீங்க, அப்புறம் கடைக்கு வராம வேற எங்க வருவாங்க?
இங்க பாரு, இப்ப எதுக்கு கத்துற? அதான் இருக்கல்ல, அப்புறம் என்ன?
இருக்கிறது தான் எனக்கு பைத்தியமே பிடிக்குது.
ஏம்மா கொண்டு வந்து இங்க உட்கார வைங்கம்மா.
இங்க வா, இங்க வந்து முதல்ல உட்கார்.
இங்க வந்து உட்காரணுமா? என்ன
இங்க பாரு, எந்த கேள்வியும் கேட்காத, இங்க வந்து உட்கார் வா.
ஏங்க என்னங்க நடக்குதுங்க? அவன் யாருங்க அந்த சொட்டை?
என்னம்மா பேசிட்டு இருக்க? முதல்ல இங்க வந்து உட்காருமா. பாரு சாமியார் சொல்றாருல, வந்து உட்காரு வா.
சாமியாரா? இங்க பாருங்க, கடுப்பேத்திக்கிட்டு இருக்கீங்களா நீங்க? நடு வீட்டுல இருந்தா நெருப்ப பத்த வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல இதெல்லாம் எடுத்து தூக்கி வீசுங்க அங்கிட்டு வெளியே.
அப்பா இங்க பாருங்க, ரொம்ப முத்தி போச்சியா, முத்தி போச்சு. இதை இங்க வச்சு குணப்படுத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. முதல்ல முடிஞ்ச அளவுக்கு இங்க உட்கார வைங்க. இல்லையா கோவில்ல கூட்டிட்டு போய் சங்கிலியில கட்டி தொங்க விட்டு பத்து நாளைக்கு சோறு தண்ணி கொடுக்காம விட்டாதான் இந்த பேய் நீங்கும்னு நினைக்கிறேன்.
என்னது, யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
உனக்குதான் முத்தி போய் இருக்குது.
போயிருக்கா. யோ, இருக்கிற கடுப்புல நீ வேறயா? போய முதல்ல வெளியே. யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு? என்னை கட்டி தொங்க விடுறான் நம்ம சங்கிலியில. போ முதல்ல வெளியே.
டேய் தம்பி, சாமியார்கிட்டயே இந்த பேச்சு பேசுறானா? இவளுக்கு முத்தி போயிருச்சுடா. சீக்கிரம் அவளை கட்டி போடுவோம், இல்லைன்னா அவ்வளவுதான், நம்மளையும் ஒரு காட்டு காட்டிடுவா. புடிச்சுக்கடா, அப்பதான் சாமியார் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாரு.
ஏ காஞ்சனா உட்காரு.
ஏங்க விடுங்க, எனக்கு பேயும் பிடிக்கல ஆவியும் பிடிக்கல, விடுங்க.
ஏய் உட்காருன்னு சொன்னா உட்கார மாட்டியா?
யோ மொட்டை, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அடி வெளுத்து போடுவேன். ஒழுங்கு மரியாதை வெளியே போ. எனக்கு பேயும் பிடிக்கல ஒண்ணும் பிடிக்கல, இதை விட்டு தொலைங்க.
ஏய் உட்காருன்னு சொன்னா உட்கார மாட்டியா? உட்காரு.
ஐயோ எனக்கு ஒண்ணும் இல்ல. ஐயோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு பேய் பிடிக்கல ஒண்ணும் பிடிக்கல, இதை விடுங்க.
ஏய் கம்முன்னு இருக்க மாட்டியா? உன் ஆட்டத்தெல்லாம் வெளியே வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத, அடிச்சுப்படுவேன்.
யோ எனக்கு பேயே பிடிக்கல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? யோ காசு காசு மட்டும் இவன் வந்து உட்கார்ந்திருக்க, இவன் பேச கேட்டுக்கிட்டு நீ இது பண்ணிட்டு இருக்கியா?
இங்க பாரு, முதல்ல எல்லாம் புருஷன்னு மரியாதையோ பேசுன, இப்ப மரியாதை இல்லாம பேசுற. இதுக்கெல்லாம் காரணம் உன் உடம்புல இருக்க பேய் தான். அந்த பேயை விரட்டினாதான் நம்ம குடும்பம் பழையபடி சந்தோஷமா இருக்கும். பொறுத்துக்க.
ஐயோ ஆண்டவனே, எனக்கு பேய் இல்ல ஒண்ணும் இல்ல. நீ பண்ற டார்ச்சர் தாங்க முடியாம தான் நான் இப்ப வாய் திறந்து பேச ஆரம்பிச்சேன். அதுக்குள்ள எனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்றியா? நீ சொல்றியா? இங்க வந்து இருக்காளே, இதை சிரிக்க சொன்னால உனக்கு?
டேய் தம்பி, இது முத்தி போன பேய்டா, அதுதான் இப்படி பேசுது.
ஐயோ அம்மா, ஏன் படிச்ச?
ஏய் மரியாதை மரியாதையா பேசு. உடம்புல இருக்க ஆத்மா ஓவர் ஆடுன அப்புறம் பஸ்பமாக்கிருவேன் உன்ன.
ஐயோ ஆண்டவனே, இப்ப நான் என்ன பண்றது? இப்படி பாடா படுத்துறாங்களே என்னைய. ஐயோ எனக்கு பேய பிடிக்கல ஒண்ணும் பிடிக்கல, என்ன விட்டுருங்க ஐயா. ஏன் அப்படி பண்றீங்க? ஐயோ ஆண்டவனே, புருஷனோட டார்ச்சர் தாங்க முடியாம பொண்டாட்டி எதிர்த்து பேசுனா பேய் பிடிச்சிருக்குன்னு அர்த்தமா? ஐயோ ஆண்டவா.
சாமி அசந்துட்டா, சாமி அசந்துட்டா. பேய ஓட்டுங்க சாமி, ஓட்டுங்க.
குடும்பத்துல நிம்மதியை கெடுத்து எல்லாரோட நிம்மதியும் கெடுக்கணும்னு நீ உள்ள வந்திருக்கியா? நீ எந்த ஊர் சிரிக்கி?
ஐயோ நான் இந்த ஊர் தாயா?
இந்த ஊர் தானாம்பா, இந்த ஊர் தானாமா. புடிச்சு எத்தனை நாள் ஆகுது?
ஐயோ கடவுளே, ஏன்டா இப்படி என்ன பாடப்படுத்துறீங்க? ஐயோ அம்மா.
ஐயோ ஆண்டவா.
நடிக்காத நடிக்காத, புடிச்ச எத்தனை நாள் ஆகுது?
ஐயோ, இவனை என்னைக்கு கட்டுனேடா அன்னைக்கு பிடிச்சது எனக்கு.
பாத்தீங்களாப்பா, பத்து பதிமூணு வருஷம் இருக்குமா? ஆ இருக்குங்க ஐயா. அப்ப புடிச்சது இப்பதான் வேலையை காட்டுது. அதுதான் முத்தி போகவும் இப்படி மட்டும் மரியாதை இல்லாம பேசுது. உனக்கு என்ன வேணும் சொல்லு? எதனால இந்த பிள்ளைய புடிச்சிட்டு நீ இந்த குடும்பத்தை இப்படி பாடுபடுத்துற?
ஐயோ, எனக்கு ஒண்ணு வேணாம், என்னை விட்டுருங்க ஆள.
ஒண்ணு வேணானுவ, அதுக்கப்புறம் இந்த புள்ளைய போட்டு பாடா படுத்துவ, இந்த குடும்பத்தை நிம்மதியை கெடுப்ப. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உனக்கு என்ன வேணும்? திங்க வேணுமா இல்ல ஏதோ ஆசைப்பட்டு செத்தியா? என்ன வேணும்னு சொல்லு, குடுக்கறோம், வாங்கிட்டு கிளம்பு.
ஐயோ ஆண்டவனே, இந்த முட்டா பயலுக கிட்ட மாட்டிக்கிட்டு பெரும் ரோதனையா இருக்கே. இப்ப என்ன நான் பண்றது?
சாமி விடாதீங்க சாமி, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. ராத்திரி தூங்கும்போது கல்ல கில்ல தூக்கி போட்டானா என்ன பண்றது? அப்புறம் நாங்க வாழ வேண்டிய வயசுல அல்ப ஆயுசுல போய் சேர்ந்துருவோம். ஏதாவது பண்ணுங்க சாமி, ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க.
ஏய், முதல்ல ஒண்ணு தாண்டி பண்ணணும், ஒண்ணுதான் பண்ணணும்.
இப்படியெல்லாம் உனக்கு பேசுனா சரிப்பட்டு வராது. உன்னைய வேற விதத்துலதான் பேய ஓட்டணும். எப்பா இங்க வச்சு இதை ஓட்ட முடியாது. நீங்க கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்க, அங்க சங்கிலியில கட்டி போட்டு வைத்தியத்தை பாத்துருவோம்.
ஐயோ, என்ன என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலையே.
சரி சாமி, எப்படியோ ஒண்ணு, இவ உடம்புல இருக்க ஆத்மா வெளியே போனா எங்களுக்கு அதுவே போதும்.